சவுக்கு சங்கரை பெண் காவலர்கள் தாக்கியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருச்சி அரசு மருத்துவமனையில் சவுக்கு சங்கர் கையை ஸ்கேன் செய்ய நீதிபதி தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான முழுமையான விவரங்களை செய்தியாளர் பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், இது தொடர்பான முழுமையான விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
அரசு, அதாவது தமிழக காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்கள் குறித்தும் அவர்களது பணி குறித்தும் மிகவும் இழிவாக youtube channel ஒன்றில் பேசியது தொடர்பாக சவுக்கு சங்கர் ஏற்கனவே கோவையில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டமும் பாய்ந்துள்ளது. குறிப்பாக திருச்சி மாவட்டம் முசிறி டிஎஸ்பியின் திருச்சி மாவட்டம் முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் அவர்கள் இந்த காணொலியின் காரணமாக மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்தியில் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் பெண் காவலர்களை மிக மிக மோசமாக சித்தரித்துள்ள சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் பிரிவில் டிஎஸ்பி யாஸ்மின் அவர்கள் புகார் அளித்ததை தொடர்ந்துதான் 5 பிரிவின் கீழ் அந்த வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் திருச்சி மாவட்ட கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதி ஜெயபிரதா அவர்கள் முன்னிலையில் ஆஜர்படுத்துவதற்காக கோவையிலிருந்து இன்று காலை திருச்சி மாவட்ட காவல்துறையினைச் சேர்ந்த பெண் காவலர்கள் அடங்கிய குழுவினர் தற்போது அழைத்து வந்திருந்தார்கள். குறிப்பாக இதன் காரணமாக நீதிமன்ற வளாகம் என்பது முழுவதுமாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. தொடர்ந்து நீதிபதி முன்பு நிறுத்தப்பட்டிருந்த சவுக்கு சங்கர் உள்ளிட்ட அந்த இருதரப்பு வாதங்களையும் நீதிபதி அவர்கள் கேட்டிருந்தார்கள். தொடர்ந்து இருதரப்பு வாதமும் காரசார வாதமாக மாறியது. அதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் வைத்த குற்றச்சாட்டு என்பது அழைத்து வந்த பெண் காவலர்கள் அழைத்து வந்த பெண் காவலர்கள் வந்து என்னை தாக்கியதாகவும் அவர் குற்றச்சாட்டு வைத்திருந்தார். ஆனால் அழைத்து வந்த பெண் காவலர்கள் விரல் கூட சவுக்கு சங்கர் மீது படவில்லை என குற்றச்சாட்டு வைத்த பெண் காவலர்களும் மறுத்தனர். இந்நிலையில் தொடர்ந்து இருதரப்பு வாதமும் காரசார விவாதமாக மாறியது. தொடர்ந்து இருதரப்பு வாதத்தை கேட்ட நீதிபதி அவர்கள் தொடர்ந்து சவுக்கு சங்கர் அவர்களின் கையை ஸ்கேன் செய்ய ஆலோசனை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தற்போது திருச்சி அரசு மருத்துவமனை சவுக்கு சங்கரின் அந்த பாதிக்கப்பட்ட அந்த எந்த இடத்தில் தாக்கி இருக்கிறார்களோ அந்த கை அந்த உள்ளிட்டவர்களை தற்போது ஸ்கேன் செய்ய உத்தரவிட்டுள்ளார்கள். இதற்காக தற்போது சவுக்கு சங்கர் அவர்கள் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு ஸ்கேன் செய்ய தற்போது அழைத்து செல்லப்பட்டுள்ளார். குறிப்பாக இந்த வழக்கு தொடர்பாகவும் மேலும் காவல்துறை தரப்பில் 5 நாள் போலீஸ் காவல் கேட்டு தற்போது நீதிமன்றத்தில் காவல்துறையினர் மனு ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து சவுக்கு சங்கர் அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கு ஸ்கேன் செய்த பிறகு மீண்டும் ஆஜராக கூறி நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். அரசு.
விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.